வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. கொஞ்சம் சீக்கிரம் முழிப்பு வந்துடுச்சு, ஏன் தெரில. நைட்டு கொஞ்சம் சீக்கிரம் தூங்கினேன், காலைல சீக்கிரம் முழிப்பு வந்துடுச்சு. சரி எந்திரிச்சேன், கொஞ்சம் சில்லறை எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் முடித்தேன். ரெஃப்ரெஷ் ஆகிட்ட மணி கரெக்டாக அஞ்சு இருபத்தி அஞ்சு. இன்னிலேருந்து வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறாங்க, குறிக்கோள் எடுத்திருக்கேன், ஒரு எய்ம் எடுத்திருக்கேன். அது எத்தனை நாள்னு தெரியல, நம்மக்கிட்ட எதுவுமே கிடையாது. நம்ம உடம்பு ஒத்துழைக்கணும். பார்க்கலாம். இப்போ எந்திரிச்சு போயிட்டு ஒரு நம்ம பார்க்கிட்டே இங்கே ஒரு பத்து ரவுண்ட் இல்லாட்டி இருபது ரவுண்டு போயிட்டு வந்துட்டு கண்டினியூ பண்ணலான்ட்டு இருக்கேன். ஒரு மூணு நாள் முன்னாடி ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொல்லியிருந்தார், less exercise soon dead, more exercise you long live சொல்லிட்டு சொல்லியிருந்தார். நான் அவ்வளோ இங்கிலீஷ் தெரியாது, அவர் சொன்னது கொஞ்சம் ஞாபகம் வச்சுன்னு சொல்கிறேன். ஓரளவு எக்ஸசைஸ் பண்ணால் கொஞ்ச நாள் உயிரோடு இருக்கலாம். ஆஹா, எக்ஸசைஸ் பண்ணலன்னா சாவு சீக்கிரம் வந்துடும், எக்ஸசைஸ் பண்ணால் கொஞ்ச நாள் உயிரோடு இருக்கலாம் சொன்னாங்க. நம்மக்கிட்ட எதுவும் கிடையாதுங்க, எக்ஸசைஸ் பண்ணி போகிறவங்களாம் இருக்கிறாங்க இல்லையா? நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ கீழே போயிட்டு அந்த பார்க்கில் வாக்கிங் போயிட்டு வந்தால் சூரியன் நல்லா தூங்கிட்டு இருப்பான். இன்னும் இருட்டாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், விடியல. இன்னும் இருட்டாக தான் இருக்குது, லைட் தான் போடணும். ஒழுங்காக வாக்கிங் போகணுன்னு பார்க்குறேன், ஆனால் நம்மளால் முடியுமா முடியாது தெரியல. அதுதான் ஒரு பிரச்சனை. எனக்குள்ள ஒரு சோம்பேறித்தனம், ஒன் ஒஸ்ட்டு சோம்பேறித்தனம் எனக்கு இருக்குது, அது மட்டும் தெரியும். சரி வாங்க வாக்கிங் போகலாம். இந்த பையனுடைய வாட்சி, இங்கே வந்து வாக்கிங் ஸ்டெப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், வாக்கிங் ஸ்டெப்பு ஜீரோன்னு இருக்குது, கலோரி பர்னிங் ஜீரோன்னு இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க. அது எத்தனை ஸ்டெப்பு நம்ம நடக்கிறோன்ட்டு இப்போ எத்தனை கலோரி பர்ன் ஆகுதுன்னு தெரிஞ்சிடும். என் வாட்ச் இருக்குது எங்கன்னு எனக்கு தெரில, எங்கள் ஒய்ஃப் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. பார்க்கலாம், போகலாமா?
மணி அஞ்சு நாற்பது ஆகிடுச்சி. ஒரு ஒன் ஹவர் வாக்கிங் போனால் போதும். ரோடே காலியாக இருக்குது. பார்க்கு திறந்துருக்கா தெரில, போய் பார்க்கலாம். இல்லை மூடி இருக்க, பூட்டி இருக்கா, திறந்துருக்கா? பூட்டி இருக்க, என்ன பண்ணலாம்? பார்க்கு அஞ்சரை மணிக்கு திறப்பாங்களாம். மணி இப்போ தான் அஞ்சு நாற்பது கிட்ட ஆகுது. திறந்தால் தான் வாக்கிங் போக முடியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம ரோட்டில் நடக்குது பெருசு இல்லை, நம்ம ரோட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்த ரோடு அதுக்கடுத்த ரோடு நாய்ங்க பயங்கரமாக இருக்குது. நம்மளுக்கு டைம் சரியில்லைனா நாய்க்கு கச்சிச்சுன்னா அதான் வெயிட் பண்ணுறேன். சரி பார்க் கரெக்டாக வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நடந்து கோயிலுக்கு வந்துட்டேன். அது திறக்கிறப்ப திறக்கட்டும்ன்ட்டு. கோடி புண்ணியம். இருட்டில் அவ்வளோ தெரியாது. சரி அப்படியே தெருவில் வாக்கிங் போகணும். இவ்வளோ சீக்கிரம் கீரை கிடைக்காது. லக்ஷ்மி லக்ஷ்மி பொட்டாமல் வளர்ந்துருக்கு பாருங்கள். கீரை இருக்காது இவ்வளோ சீக்கிரம். இதுவும் தொட்டு கும்பிடணும். பசுமாட்டை காலைல தொட்டு கும்பிட்றது நல்லது. கோயிலுக்கு ரவுண்டு போயிட்டு வந்தாச்சு. ஆ பார்க் திறந்துட்டாங்கப்பா. ஒரு ஹாஃப் அன் ஹவர் போனால் கூட போதும். ஃபஸ்ட்டு யாருமே இல்லையா? ரெண்டு பேர் சுற்றுறாங்க, அவ்வளோதான், யாருமே கிடையாது. வாங்க ஒரு பத்து ரவுண்டு, பத்து ரவுண்டு இல்லை இருபது ரவுண்டு போகலாம். வணக்கம் வணக்கம் சார். இன்னும் தான் வாக்கிங் போகலான்ட்டு யோசனை. ரொம்ப நாள் கழிச்சு அப்பா இறந்து வாக்கிங் போகல, சரி வாக்கிங் போகலான்னு வந்தேன். Okay sir. இவர் தான் காலைல பார்க்கு திறக்கிறவர். எக்ஸசைஸ் பண்ணுறதுலாம் இருக்குது. இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று நிற்கிறா பாருங்க சார். இது இதெல்லாம் எக்ஸசைஸ் இருக்குது. ஒரு பத்து ரவுண்டு போயிட்டு வந்து இதெல்லாம் எக்ஸசைஸ் பண்ண வேண்டியது தான். வேகமாக நடக்க வேண்டியது தான். ஸ்லோ நடந்தால் வேலைக்காவது. ஷூ ஒன்று வாங்கணும். இந்த மாதிரி நம்மளால் பண்ண முடியுமா? முடிஞ்சிருக்கு சார். சார் டீ சாப்பிட்டீங்களா இல்லையா?
என்ன சார்?
டீ சாப்பிட்டீங்களா இல்லையா?
இன்னும் இல்லை சார், இன்னும் இல்லை.
சரி சார், சரி சார். பெருக்குங்க சார். நான் வாக்கிங் போகிறதுக்கும் நீங்கள் பெறுறதும் கரெக்டாக இருக்கும். அதுவே உங்களுக்கு பெரிய exercise. Okay sir, okay sir. பத்து ரவுண்டு போனதுக்கு மூச்சு வாங்குது. பார்க் சார், நம்ம இவர் பேர் குமார். இந்த பார்க் ஃபுல்லாக பெருக்கி குப்பை அவர் எக்ஸசைஸ் பண்ண மாதிரி தான் அவர். அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக விடிஞ்சின்னு இருக்கு. இப்போ தான் ஒரு பதினஞ்சு ரவுண்டு கிட்ட போயிட்டேன். இது ஒரு அஞ்சு ரவுண்டோ பத்து ரவுண்டோ இன்னும் போகணும். எத்தனை ஸ்டெப்புன்னு தெரில, வாட்ச் பார்த்தா தெரியும். ஓகே, வெளிச்சம் வந்துடுச்சு. ஒரு அஞ்சரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஒன் ஹவர் வாக்கிங் டைம் இப்போ என்ன பாருங்கள். ஆமாடி, இங்கே டைம் இருக்குது. மணி சிக்ஸ் தேர்ட்டி, ஆறரை. ஓகே ஓகே முடிஞ்சிட்டேன் ஒன் ஹவர். கையெல்லாம் பயங்கரம் வலிக்குது, ஃபஸ்ட்டே இல்லை. ரைட், எத்தனை ஸ்டெப் நடந்துருக்க பார்க்குறீங்களா வாட்சில்? மூவாயிரத்தி நூற்றி இருபது ஸ்டெப்ஸு. இங்கே பாருங்கள், மூவாயிரத்தி நூற்றி இருபது ஸ்டெப்ஸு நடந்திருக்கேன். தம்பி எந்திரிச்சிருக்கானாலே தெரில, மணி ஆறரை ஆயிடுச்சு. ஏன் அவனை குளிப்பாட்டு, அவனை டிஃபன் தந்துட்டு அடுத்தடுத்து வேலைகள் இருக்கும். இப்போ குழந்தை துணியெல்லாம் இருக்குது, அது மேலே போய் காய போட்டு டிஃபன் என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிவிட்டு இந்த மாதிரி டெய்லி ஒரு ஒன் ஹவர் வாக்கிங் வந்தால் நல்லாயிருக்கும். பட் நீ சீக்கிரம் எழுந்துட்டேன். எழுந்ததால் அம்மாடி இதான் கேட்டு. இங்கேருந்து வீடு ரொம்ப கிட்ட தான் பாருங்கள். அப்பாடி, ரொம்ப தூரம்லாம் கிடையாதுங்க. இதோ வெளியே வந்துட்டேன். என் கார் நிற்குதுங்களா, அவ்வளோதான் நம்ம வீடு. இவ்வளோ பக்கத்துலேயே பார்க்க வச்சுன்னு எவ்வளோ ஒரு சோம்பேறித்தனம் உடம்புல. ஆ நல்லா விடிஞ்சிடுச்சு. தம்பி எந்திரிச்சா தெரில. கார் கவர் போட்டேன். நிறைய பேர் போட்டு போட சொல்லியிருந்தாங்க கமெண்ட்டில். அதான் நம்ம வீடு வந்துச்சு. லைட் ஆஃப் பண்ணவே இல்லை, அப்படியே மறந்துட்டேன். சூரியே எந்திரிச்சிட்டியா? உள்ளே வரேன் உள்ளே வரேன். எந்திரிச்சிருக்கான் பாவம். அவனை எந்திரிச்சு உட்காரதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும் அவனுக்கு. இந்த லைட்டெல்லாம் இப்போ எரிஞ்சுனே இருக்கும். சூரியே
காய்
குட் மார்னிங். ஐயோ கீழே வந்துருச்சே.
ஒன்று
இப்போ எந்திரிச்சியா?
ம்
நான் எந்திரிச்சு உட்காரது ஆஃப் அன் ஹவர் ஆகும். அதுவும் மேலே போய் நான் ரெஃப்ரெஷ் பண்ணி வந்துடுறேன்.
ஜிஎம் பாப்பா
<laughs> மூஞ்சி கட்டி வந்துட்டேன். மேலே போயிட்டு பாத்ரூம்லாம் போயிட்டு வந்துட்டேன். நான் வந்து சுடு தண்ணி வைக்கவா? வணக்கம் சொல்லிட்டு அப்புறம் சொல்கிறியா?
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா கேட்டுறியா? இரு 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 ஒரு நிமிஷம் இரு. மேலே போயிட்டு குளிச்சுட்டு குளிச்சு நான் சூரிய டிஃபன் டிஃபன் சூர்யா தண்ணி வைக்கணும். Surya good morning.
ஒன்று
ம் வணக்கம் சொன்னியா?
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா கேட்டியா?
நாளைக்கு
ஆ கேளு.
நீங்க நாளைக்கு அப்பமா நாளைக்கு நீ பேச்சு காப்பி நான் சாப்பாடு காலை இட்லி தோசை.
கால் சரியா கால் சரியாக வச்சுக்கோ. கால் பாயில் வை.
ஏய், பார்க்க வேணாம்.
இல்லை பார்க்கலன்னு காலை வந்து
ஏய் ஏய்
அவன் காலை பார்க்கக்கூடாதான். இல்லை இல்லை கால் மட்டும் பாய் பாயில வை சூரி, தரையில் வைக்காத.
ஏய் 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 பார்க்க நக்கா பார்க்க நக்கா.
தரை அப்போ அடிக்கிறான் பாருங்க. தரையில் வைக்காத, பாயில விடான்னு.
ஏய் ஏய்
இல்லை இல்லை பார்க்கல பார்க்கல. ஆ பாயில வச்சா ஒன்றும் ஆகாது, தரையில் வச்சா சில்லுன்னு இருக்கும். சரி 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 லுங்கி சரி பண்ணிக்கோ. ஆ இப்போ சொல்லு, இப்போ வணக்கம் சொல்லு. சரி சரி சொல்லு. தலையை தூக்கு, தலையை தூக்கு. அம்மா முருகா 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 முருகா. ஆ குட். ரைட். நக்கறான் பாருங்க, நக்கறான் பாருங்க காலையிலேயே.
ஏய்
ஏ வணக்கம் சொல்கிறாண்ணா, சொல்லிட்டியா?
ஆ
சரி சரி சுத்தண்ணி வச்சிட உனக்கு. யாரோ வருது அது?
ஒன்று ஒன்று.
ஆ பூனையா? அந்த பூனை அதுக்கு இப்போ ரோஸ் வந்துச்சா? சரி ஓகே, நான் மேலே போயிட்டு நான் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு வரேன்.
ஆ
வந்துட்டு உனக்கு சுடு தண்ணி வைக்கிறேன், ஓகேவா? அவன் அந்த கால் ஸ்டடி பண்ணுறதுக்கு அந்த காலை பற்றி பேசினா கோவம் வரும்.
ஏய் ஏய் பார்க்க தப்பு.
இல்லை நான் சரி சொல்கிறேன். சூரிக்கு கால் நீட்டுறதுக்கு, சூரி கால் நீட்டுறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும்.
ஏய் பார்க்க தப்பு.
கால் நீட்டுறப்போ சூரியன் வந்து என்ன பண்ணணும்னு சொன்னேன். என்ன பண்ண நீ கால் நீட்டுறதுக்கு?
பார்க்க தப்பு.
கால் நீட்டுறதுன்னா என்ன பண்ணுவேன்? ஆ அந்த மாதிரி தட்டினா என்ன ஆகும்?
ஓகே.
ஓகே ஆகிடும். கால் நீட்டு நம்ம நீட்ட முடியாது அவனால். நீட்ட ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீட்ட நீட்ட அப்படியே வலிச்சிக்கும்.
பார்க்க தப்பு. பார்க்க தப்பு.
சரி ஓகே
பார்க்க தப்பு.
சரி. கலங்குதே கண்கள் நான் போன ஜென்மம் செய்த பாவம், நினைப்பவர்கள் மறந்த நேரமே மறப்பதற்கு ஞானம் வேண்டுமே, ஞானிதானே நானும்.
ஏய் பார்க்க தப்பு. செப்பாரா பார்க்க தப்பு.
சரி சூரிய எந்திரிச்சு உட்கார், சுத்தின்னு வச்சிடுறேன்.
நயனம் பாப்பு.
என்னத்த ஆஃப் பண்ண சொல்கிறேன்? எது நைட் லேம்பா? பார்த்தீங்களா, தேவையில்லாமல் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண சொல்லுவோம்.
நயனம் பொண்ணு.
நைட் லேம்ப் ஆஃப் பண்ணிட்டேன். Good night. Right, எந்திரிச்சு உட்காரு.
யா.
என்ன சிரிக்கிற? சரி நான் மேலே போய் ரெஃப்ரெஷ் பண்ணி வந்துட்டேன். டூ பாத்ரூம்லாம் போயிட்டு வந்துட்டேன். மேலே போயிட்டு எந்திரிச்சு உட்கார, சுத்தண்ணி வைக்கிறேன். பாய்.
பாய்.
அப்பா.